வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருங்க? விநாயகர் சதுர்த்திலாம் முடிஞ்சுதா? எல்லோரும் விநாயகர் எடுத்துன்னு போய் கரை சேர்த்துருப்பீங்க அப்படின்னு. ஓகே, ஒரு சின்ன ரிலாக்ஸ் டைம் மாதிரி பேசிக்கலாமா? ஒரு கம்பெனியில் ஒரு மேனேஜர்கிட்ட ஒரு ஒர்க்கர் வராரு. வந்துட்டு, சார் நான் இன்னிலேருந்து 5:30க்கெலாம் அனுப்பிச்சிடுங்க, 5:30 மணி மேலே வேண்டாம், நான் ஆஃபீஸில் வீட்டுக்கு போகணும் என்றார். 6 மணி வரைக்கும்லாம் இனிமேல் இருக்க முடியாது, 5:30 ஆனால் டான் கிளம்பிடுவேன்றார். ஏன் என்ன விஷயம், ஏன்னா ப்ராப்ளம் பண்ணுறாரு. இல்லை இல்லை, எனக்கு இங்கே சம்பளம் பத்தலை சார், 6 மணிக்கு மேலே நான் ஆட்டோ ஓட்டுவேன் அப்படின்ட்டார். ஓ, 6 மணி மேலே நீங்கள் ஆட்டோ ஓட்ட போகிறீங்களா? சரி, ஓட்டும்போது அந்த டி நகர் சைடு வருவாங்கல்ல, ஆமாங்க, அங்கே டி நகர் பஸ் ஸ்டாண்டில் வாங்க, ஓட்டும்போது டைம் இருந்தால் அப்படி வாங்க. ஏன் என்ன விஷயம்? நான் 7 மணிலேருந்து அங்கே டிஃபன் கடை திறந்துருக்கேன், ஏன்னா எனக்கு இங்கே சம்பளம் பத்தலைன்றார். எப்படி இருப்பாருங்க இங்கே? ஆக ஒரு வருமானத்தை வச்சு ஃபேமிலி ஓட முடியாது. எம்டிக்கும் சம்பளம் பத்தலை, ஒர்க்கருக்கும் சம்பளம் பத்தலை. ஓகேவா? இதை கொஞ்சம் ரிலாக்ஸாக எடுத்துக்கலாம். அப்போ அதே மாதிரி இன்னொன்று, ஒருத்தன் வாழ்க்கை ரொம்ப பிடிக்கல அவனுக்கு, எப்படி எப்படியோ ட்ரை பண்ணுறான், அவனால் வாழ முடியல. அதனால் ஒரு எண்ட் ஆஃப் the life போயிட்டார். சூசைட் பண்ணிக்கலான்ட்டு போயிட்டு பாய்சன் வாங்கிறார். மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு, ஏதோ மெடிக்கல் ஷாப் வேணால் ஏதோ இடத்துல போய் பாய்சன் வாங்கிறார். வாங்கிட்டு நம்ம முடிச்சிடலாம்டா வாழ்க்கை அப்படின்னு அதை சாப்பிட்டுறாரு. சாப்பிட்ட உடனே அவங்க வீட்டில் கவனித்து அவரை எடுத்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க, பொழைச்சிடுறாரு அவர். அதே இன்னொரு பேஷண்ட்டு அவர் உயிர் வாழறதுக்கு மருந்து தராங்க, இதெல்லாம் நீங்கள் மெடிக்கல் ஷாப் வாங்கி கொடுங்க, அவர் பொழைச்சிடுவாங்க. அவரும் அந்த மருந்தெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க மெடிக்கல் ஷாப்லேருந்து. ஆனால் அவர் இறந்துடுறார். காரணம் ரெண்டுமே கலப்படம். அங்கே பாய்சன் எக்ஸ்பைரி டேட்டு, இங்கே மெடிசன் எக்ஸ்பைரி டேட்டு. ஸோ அவர் போயிட்டார், இவர் போயிட்டார். சும்மா ஜாலியாக ரிலாக்ஸ் இருக்கலாம். ஓகே, மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு. ஜாலியாக பார்த்துட்டு நாளைக்கு எழுந்துருவோம். ஓகேவா? Happy Vinayagar Chaturthi, enjoy.